இட்லிக்கு சூப்பரான அயன் சட்னி செஞ்சு பார்த்துருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை அலசி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி 2 துண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பிறகு அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு புளி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை சட்னி ரெடி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிடுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த முருங்கைக்கீரை சட்னியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இட்லிக்கு சூப்பரான அயன் சட்னி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.